வணக்கம். தங்கம் விலை சவரனுக்கு நூத்தி அறுபது ரூபாய் குறைந்து விற்பனையாகிறது. மேலும் குறையுமா என முதலீட்டாளர்கள், இல்லத்தரசிகள், நகைப்பிரியர்கள் எதிர்பார்க்கிறார்கள். சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு இருபது குறைந்து ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு நூத்தி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி நூத்தி நாற்பத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போன்ற பார் வெள்ளி ஒரு கிலோ ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம். வெள்ளியின் விலை இதுவரை இல்லாத அளவாக பார்த்தோமெனால் புதிய உச்சத்தை எட்டியிருக்கிறது. ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் என்ற விலை இதுவரை விற்பனையானதில்லை. இதுதான் முதல் முறையாக வெள்ளியின் விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் விற்பனையாகிறது. அதே போன்று தங்கத்தின் விலையும் தற்பொழுது புதிய உச்சத்தை தொடர்ந்து எட்டி வரக்கூடிய சூழலில் சற்று ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் இன்று நூத்தி அறுபது ரூபாய் குறைந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் தங்கத்தின் விலை மேலும் அதிகரிக்கும் என தற்பொழுது தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே நிலவி வரக்கூடிய இந்த வர்த்தகம் தொடர்பான முரண்பாடு விரைவில் சுமூக நிலையை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குவாட் மாநாட்டில் பங்கெடுப்பதற்காக ட்ரம்ப் அவர்கள் இந்தியா வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பின்பு ஒரு சுமூக பேச்சுவார்த்தை எட்டப்பட்டு தங்கத்தின் விலை கணிசமாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட தங்க நகை விற்பனையாளர்கள் பெரிய அளவில் தங்கம் குறைவதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் சொல்கிறார்கள். ஆனால் தங்கம் இனிமேல் வாங்குவது கனவாகத்தான் இருக்கும் என்பதுதான் அவர்களுடைய கணிப்பாக இருக்கிறது. இந்த வருட இறுதிக்குள் எண்பத்தி ஐந்தாயிரம் என்ற புதிய உச்சத்தை தங்கம் எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.